கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்த இந்த நாடு, கொரோனா நோய் தொற்று காலத்திலே நோயுற்றிருந்த நோயாளிகளின் உயிரை காக்க போராடிய மருத்துவன் விவேகானந்தனுக்கு ஒத்த ரூபாய் நிவாரணம் எல்லாம் தட்டுக்கட்டு நிற்கிறவன் குடும்பத்துக்கு ஒரு பணி பாதுகாப்பு இல்லை என்றால் இது எங்கே வேண்டி பேசுறது, எந்த எங்கே வேண்டி தொடங்கிறது? இது கொடுமை. இது அன்பு கூர்ந்து இந்த சிக்கலை கவனத்தில் எடுத்து உடனடியாக அந்த தங்கை திவ்யா அவர்களுக்கு ஒரு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு மாண்புமிக்க சுகாதாரத்துறை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்த கோரிக்கையை வைக்கிறேன். ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இப்படி ஒரு வன்புணர்வு படுகொலைகள் நம்ம எல்லாம் தலைகுனியை செய்கிறது. நம் வெகுண்டு எழுகிறோம், போராடுகிறோம். என்று என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்று நம்முடைய பாட்டன் பாரதி பாடியது போல என்று முடியும் இந்த கொடுந்துயரம். எல்லாருக்கும் தெரியுது, கடும் சட்டம்தான், கடும் சட்டம்தான், தண்டனை தான் என்று. அதான் நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சியின் வரைவை நீங்கள் சில பேர் படிச்சிருப்பீங்க, படிக்காதவர்கள் படிக்கலாம். நாங்கள் எங்களுடைய கோட்பாடு எந்த குற்றத்திற்கும் மரணம் தண்டனையாக இருக்கக்கூடாது. ஏன்னா மரணம் தண்டனை அல்ல, அது ஒரு முடிவு. சிறை என்பது கூட, என் அன்பிற்குரிய சொந்தங்களே, சிறை என்பது கூட ஒருவன் வருந்தி திருந்தி மறுபடி வாழ வாய்ப்பளிப்பது தான், அதுக்கு பேர் தான் தண்டனை. தண்டனை என்பது செய்த தவற்றை உணர்ந்து திருந்தி வருந்தி மறுபடியும் வாழ வாய்ப்பளிப்பதற்கு பேர் தான் தண்டனை. ஆனால் மரணம் தண்டனை அல்ல, அது முடிவு. அது யாருக்கு தண்டனை? குற்றம் செய்தவனுக்கு அல்ல. ஆனால் யாருக்கு தண்டனை? அவன் உடன் பிறந்தவர்கள், அவனை பெற்றவர்கள், அவன் துணைவி, அவன் பிள்ளைகள், அவனை சுற்றத்தார் அவ்வளவிற்கும் தண்டனை ஆகிவிடுகிறது. என் அன்பு சொந்தங்களே, எல்லாருமே உடன் பிறந்தார்களே, ஆட்டோ சங்கர் அவர்கள் இந்த சமூகத்தின் வழியிலே ஒரு பார்வையில் ஒரு குற்றவாளி தான். குற்றவாளி. நிறைவேற்றப்பட்டது மரண தண்டனை. அந்த உயிரற்ற உடலையும் கட்டிப்பிடித்து அழுக ஒரு மகள் இருந்தால் அவன் மனைவி, பிள்ளைகள் இருந்தார்கள், கதறில் இருந்தார்கள். அப்போது அந்த கண்ணீரும் வலிதோய்ந்ததுதான், வேதனை மிகுந்ததான் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரியணும். இதனால்தான் மரணம் யார் மரணம் வலிக்கும், உயிர் வலி எல்லோருக்கும் ஒன்றுதான்.
எல்லோருக்கும் ஒன்றுதான். நான் தம்பி படத்தில் காட்டியிருப்பேன், மாதவன் பேசுவது போல உயிர் வலி எல்லோருக்கும் ஒன்றுதான். இந்த உரையாடல் தான் என் தலைவனுக்கு மிகவும் பிடித்த உரையாடல், அந்த படத்திலே வந்த உரையாடல். அதை பெருமையாக சொல்வார்கள் தம்பிகள். கரும்புலி மறவர்களை களத்திற்கு அனுப்புகிற போது அல்லது போர் வீரர்களை களத்திற்கு அனுப்புகிற போது காட்டுங்கள், உயிர் வலி எல்லோருக்கும் ஒன்றுதான் என்று சிங்களவர்களுக்கு காட்டுங்கள் என்று இந்த உரையாடலை சொல்லி உங்கள் அண்ணன் அனுப்புவார் என்று என்னிடத்திலே சொல்வார்கள். அப்படி உயிர் வலி நல்லவன் கெட்டவன் இங்கே யாரு மரணமும் பாதிக்கும். அதனால் மரணம் எங்களுக்கு எந்த குற்றத்திற்கும் தண்டனையாக இருக்க ஏற்புடையது அல்ல. ஆனால் பாலியல் வன்புணர்வு, ஆறு வயது குழந்தையை கொன்றது, எத்தனை நாள் இந்த செய்தியை படிக்கிறோம். மூன்று வயது பிஞ்சை நசுக்கி போட்ட கொடுந்துயரத்தை கொடுஞ்செயலை படிக்கிறோம். ஆறு வயது அம்மா தனியாக வீட்டில் இருக்க முடியாது. படுகொலை, நகைக்காக பணத்திற்காக வன்புணர்வு, படிக்கவே பயமாக இருக்கிற செய்திகள் தினந்தோறும் நடக்குது. அதுல குறிப்பா தமிழனுக்கு தன் மொழியின் மீதும் இனத்தின் மீது இல்லாத பெருமை, ஊட்டப்படாத புகற்றப்படாத பெருமை, ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனத்தின் மக்கள் தன் தாய்மொழியின் மீது இல்லாத பற்று, இல்லாத பெருமை, சாதி மதத்தின் மீது அந்த பற்று திட்டமிட்டு ஊட்டப்பட்டது. புரட்சி பாவலன் வருந்தி பாடுகிறான், கடவுள் வெறி சமய வெறி கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயேங்கிறான். அந்த தாய் உன் தாய் என் தாய் தமிழ் தாய் என்பதை என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இடை வந்த சாதி மீது மதத்தின் மீதும் பற்று. முதலில் தோன்றியது மொழி, மனிதனின் உழைப்பிலிருந்து தோன்றியது மொழி. அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம். அந்த இனம் நிலைத்து வாழக்கூடிய நிலப்பரப்பை பெற்றிருக்குமேயானால் அது தேசிய இனம். இதான் வரையறை. நமக்கு மட்டும் இல்லை, உலகம் முழுமைக்கும். சாதி மத பற்று மேலோங்கி நின்றதால் பட்டு போனது தமிழ் பேரினம். அதனால எதை பற்றியுமே இது கவனிக்கிறது இல்லை. இப்ப இது மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத வேலை. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐயோ கல்கத்தாவில் செத்த பெண்ணுக்காக அவர்கள் ஓட்டு போட்டார், அது கிடையாது. எப்போதும் சொல்வேன், இப்போதும் சொல்வேன், இன்னும் சொல்வேன், நாங்கள் ஓட்டுக்கானவர்கள் அல்ல, இந்த நாட்டுக்கானவர்கள், நாட்டு மக்களின் நலனுக்கானவர்கள்.
என் அன்பு சொந்தங்களே, அருமை உடன் பிறந்தார்களே, உடலில் எங்கு காயம் பட்டாலும் முதலில் கண்ணழுகும். அதுபோல உலகில் எங்கு காயம் பட்டாலும் தமிழர் மண் அழுகும். இதுதான் தமிழர் இன வரலாறு. ஏன் நாங்கள் உயிர்மை நேயர்கள், உயிர்மை நேயர்கள். இனிமேலாவது எங்களை பாசிஸ்ட், செப்பரேட்டிஸ்ட், இனவெறி நிப்பாட்டு நிப்பாட்டு. இல்லை, இது தமிழ் தேசியம்னு ஒரு வேற்றுக்கிறாங்க சொல் மாதிரி பார்த்துருக்காத. நாடு தமிழ்நாடு, தேசம் என் தேசம், தமிழ் தேசம். இதுதான் என்ன நினைக்காத. இந்த அரை கிரவுண்டுகளை என்னை சுருக்கிட்ட. இந்திய துணைக்கண்டம் முழுதும் என்னுடையது. இவள் என் தங்கை, இவள் முன்னவர்கள் என் இன சொந்தங்கள். ஏ உலகத்திலே ஆகச்சிறந்த கல்வியாளன் சிலையை திறந்தாண்டா ஆஸ்திரேலியால. தம்பி தங்கச்சி கேட்டு, உலகத்திலே ஆகச்சிறந்த கல்வியாளன் சிலை யாரு? அண்ணல் அம்பேத்கர் சிலை. அறுபத்தி ஆயிரம் புத்தகங்களை கொண்ட நூலாக ஒரு உலக ஆசிய கண்டத்திலே பெரும் நூலகத்தை வைத்திருந்த பெருமகன் நம்முடைய அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர். பத்தாயிரம் மணி பத்தாயிரம் புத்தகம் தான் ஒரு மனிதன் படிக்கணும் வாழ்நாள்ல. அறுபத்தி ஆயிரம் புத்தகங்களை படித்த அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள். அதை விட சான்று வேணுமாடா? வேணுமா உனக்கு? ஆம், அம்பேத்கர் சொல்ற கருத்தை நான் ஏற்கிறேன். பொது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் ஐயா ஜோதி பாசு, மேற்கு வங்கத்தின் முதல்வர். அங்கிருந்து குறுகி இங்க வந்து நிறுத்திருக்க. காரணம் மொழி, மொழி கலப்பு. சாப்பிட்டீங்களா நீங்க? போஞ்சை சீரா மீறு. நீ மகளைங்கிறான், அவன் மோளைங்கிறான். நீ அப்பாங்கிறான், அவன் அச்சாங்கிறான். நீ வாட்டர் ஃபால்ஸை மொழிபெயர்த்து நீர்வீழ்ச்சிங்கிறான், அவன் தூய தமிழ் சொல்ல அறிவிங்கிறான். இந்த கொடுமையை தொலைக்கணும். அவள் நம் தங்கை. இங்க ரத்தத்தில் இந்து ரத்தம், இஸ்லாமிய ரத்தம், கிறிஸ்தவ ரத்தம் இல்லை தம்பி. இது வெள்ளைக்கார ரத்தம், ஆப்பிரிக்க ரத்தம், இதுவே ரத்தம்லாம் இல்லை. எவன் ரத்தமும் சிவப்பு தான். அதை தான் நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை யாரு மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்று தாங்கிறான். அதை தெரிஞ்சுக்கணும் நீ. தமிழ் தேசம்னா அது ஆகாத சொல் மாதிரி தமிழ் தேசம் பேசுகிற அப்படியே. நாங்கள் தான் தமிழ் தமிழ்நாட்டுக்கு பேர் வச்சோம். ஏன்னா ஆப்பிரிக்காவில் வச்சியா, ஆஸ்திரேலியாவில் வச்சியா? தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சா. அதுலேயே எங்கள் பாட்டை வாயிலேயே பாடிட்டான், தமிழ் திருநாடு தன்னை பெற்ற தாயென்று கும்பிடடி பாப்பான்ட்டான். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சில பதிகாரம் என்னும் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. மூச்சுக்கு முன்னூறு தடவை தமிழ்நாடு தமிழ்நாடு பாட்டான்.
அதுக்கப்புறம் தமிழ்நாடு பேர் வச்சு. இதில் நீங்கள்லாம் அறிவார்ந்த தமிழ் மக்கள், கற்றறிந்த சான்றோர் பெருமக்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், எல்லாம் அறிஞர்களாக இருக்கிறீங்க. உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், நீங்கள் உங்களுக்கு பிறந்த பிள்ளையின் பிறந்த நாளை கொண்டாடுவீர்களா? உங்கள் பிள்ளைக்கு பேர் வச்ச நாளாக கொண்டாடுவீங்களா? மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு தமிழ்நாடு என்று ஒரு மாநிலம் உருவான நாள் நவம்பர் ஒன்று. அந்த நாளை தமிழ்நாட்டு நாள் என்று நாம் தமிழர் பிள்ளைகள் கொண்டாடுவதாலேயே அண்ணா அவர்கள் தமிழ்நாடு என்று பெயர் வைத்த நாளை தமிழ்நாடு நாளாக கொண்டாடுகிற பெருமக்கள் திராவிட மாடல் திருவாளர்கள். பேர் வச்ச நாள் இருக்குல்ல, அதான் கொண்டாடுவாங்க. இப்போ ஐயா ஸ்டாலினுக்கெல்லாம் பிறந்த நாள் கொண்டாட்டம் கிடையாது, அவருக்கு ஸ்டாலின்னு பேர் வச்ச நாள் தான். எப்படிப்பட்ட ஆளுகள் இவர்கள்? ஆட்சி முறை எப்படி எப்படிப்பட்டது? அன்புமிக்க என் தம்பி தங்களே, அறிவார்ந்த பெருமக்களே, இந்த உணவு விடுதியில் உணவு இலவசம், ஆனால் சாப்பிட்டால் வாந்தி பேதி வரும், அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை. பலகை வாசல்ல விளம்பர பலகை, செய்தி பலகை, எவனும் உள்ள வரல. இந்த பேருந்தில் பயணம் செய்யலாம், யாரும் பயணம் செய்யலாம், எங்கே ஏறி எங்கேயும் போய் இறங்கலாம், கட்டணம் இலவசம். ஆனால் பேருந்தில் நிறுத்தம் இல்லை, பிரேக் இல்லை, அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை. இந்த பேருந்தில் எழுதியிருக்கு, வண்டியில் ஒரு பையன் ஏறல, பிரேக் இல்லாத வண்டியில் எவன் ஏறுவேன்? ஏறல. இந்த மருத்துவமனையில் மருத்துவம் இலவசம், ஆனால் உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. எல்லா மருத்துவமனையும் எழுதியிருக்கு, எவனும் போகல. ஆனாலும் என் அன்பு மக்களே, எல்லா டாஸ்மார்க்களையும் மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு எல்லா பையிலும் அங்கதான் இருக்கேன். இதுக்கு பேர் என்ன? That is Dravida model, that is model of Dravidan. டேய், கக்கூஸ் கழுவிட்டு வச்சிருப்பாடா கட்ட விளக்கமாறு. நீ இப்போ சீன பிளாஸ்டிக் குச்சி வச்சு விளக்குற. எங்கள் ஊரில் எங்கள் அம்மாலாம் அந்த மூங்கில் இருக்க ஈக்கி குச்சி இருக்குல்ல, அதை வச்சு விளக்கி விளக்கி அப்படியே விளக்கி விளக்கி இவ்வளோ கட்டையாக இருக்கும். அந்த விளக்கமாற வச்சு இவங்களை வெளுக்கணும்டா. இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். யாரோ சொல்லி கொடுக்குறேன். ஏங்க அது கேவலப்படுதுங்க, அப்படி பேசுறதுனால சிரிக்கிறான் ஜனம், விட்டுருங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. கொடுமை. எங்க உலகத்தில் இப்படி ஒரு சுரண்டல்வாதிகள், இப்படி ஒரு சீட்டிங் சிட் ஃபண்டுக்காரனை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? சிட் ஃபண்ட்னா சீட் பண்ணுவான்னு அர்த்தம். நீ அப்படிதான், சீட்டிங் ஃபண்டு தான் சிட் ஃபண்டாக மாதிரி இருக்கு. சிரிக்காத, நீங்க பேர் உண்மையிலே நடந்திருக்கா இல்லையா? ஐயாயிரம் கோடி சுட்டி கொண்டு ஓட்டம், பத்தாயிரம் கோடி சுட்டி கொண்டு ஓட்டம். அப்படித்தான் நீரவ் மோடி ஓடனா, விஜய் மல்லையா ஓடனா, அந்த பல ஐக்கிய போய் ஓடனா. இப்போ ஒரு சி சிட் ஃபண்டு ஒன்று கண்ணுக்கு தெரியுது பாரு, நூறுரூவா காசுடா, அது செல்லுமா செல்லாதா எவனுக்கும் தெரியாது.
ஆனால் எப்படின்னா அந்த காசை கொடுத்தீங்கன்னா குவார்ட்ரு கூட, குவார்ட்டருக்கு அதுக்கு மேலே நீ நூறுரூவா கொடுக்கணும். ஒரு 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 காசு நூறுரூவா காசு. பாசிச எதிர்ப்பு, சனாதனத்தை வேறறுப்போம், சங் பரிவார கும்பலை கூண்டோடு அடித்து விரட்டுவோம். நூறுரூவா காசு பல்லெளிச்சு, பாசிச எதிர்ப்பு பல்லெளிச்சு நின்றுச்சு. இந்த கொடுமையை விட கொடுமைடே இந்த இனம் கேடு கட்டு மூளையிட்டு தெரியுது. நீ வர்ற நீ வர்ற நூறுரூவா காசுற, நூறுரூவா காசு உனக்கு வேணுமா? பத்தாயிரம் ரூபா கட்டு, பத்தாயிரம் ரூபா கட்டு. நூறுரூவா காசு வேணுமா? பத்தாயிரம் ரூபா கட்டு. ஓடியா சார், ஓடியா சார், போடு சார், போடு சார், காட்ட போ சார், சார் கவு சார், இந்தா சார், வென்ற ஐம்பதாயிரம் பரிசு சார், ஐம்பதாயிரம். இந்த பரதேசி பைவில பிச்சை எடுத்து ஐயாயிரத்தை கட்டி தோத்து போகிறத நூறுரூவா காசு இதை வாங்கி என்னடா பண்ணுவ? நீ செத்து போனால் நெத்தியில் பொட்டா வச்சு போதுக்கடா பரதேசி பழ. இது எதுக்குடா அந்த நூறுரூவா காசு? எதுக்கு சொல்லு? ஏய் எதுக்குன்னு சொல்லு. பத்தாயிரம் ரூபா கொடு, நூறுரூவா காசு பத்தாயிரம் ரூபா கொடு, நூறுரூவாய் வச்சுக்க. நூறு மரக்கண்ணு நட்டியா தம்பி, நீ நல்ல புள்ளப்பா, உனக்கு தலைவருடைய காசுப்பா, நினைவா வச்சுக்கப்பா, பரிசுப்பா. ஏப்பா நீ அதிகமாக ரத்தம் கொடுத்துருக்கியா தம்பி, குருதி கொடுத்துருக்கியா, குருதி கொடுத்துருக்கியா, உனக்கு தலைவருடைய காசை இப்போ இருக்க தலைவர் கொடுப்பாருப்பா, பெருமையாக கொடுப்பாருப்பா. வேற ஐயா வேற என்ன உறுப்பு தானம் பண்ணியிருக்கியா, உனக்குப்பா, உனக்குப்பா. வேற என்ன பண்ண, சமூக சேவை, படிக்க முடியாத பிள்ளைகளை படிக்க வைக்கிறியாப்பா, இந்தா. பசியோடு கிடக்கிறவங்களுக்கு உணவு கொண்டு கொடுக்குறியாப்பா, உனக்கு இந்தா. இப்போ என் தம்பி ஃபவுசான் இருக்கான், வெள்ள நேரத்தில் அவனுக்கு எந்த இதுவும் தெரியாது, யாருன்னே தெரியாது. அவனா ஒரு நூறு பேருக்கு பிரியாணி ஆக்கி, பிரியாணி தான், சோறு கிடையாது, பிரியாணி ஆக்கி ஒரு முச்சக்கரை வண்டியில் ஏற்றிக்கிட்டு போயிட்டு போகிற வர வீடுகளுக்கெல்லாம் அவன் இடுப்பளவில் போய் நீந்தி கொடுத்தான். அப்போ ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு தங்கச்சி பேசுது, எவனோ கேட்குறேன், அதுலேயே அவன் தண்ணிக்கு நின்றுக்கிட்டு ஒரு வாரமாக எங்களை யாரும் பார்க்கல. அதான் ஒரு தம்பி வந்து எங்களுக்கு வீடு வீடுக்கு வந்து சோறு கொடுத்துட்டு போகுது பிரியாணி. அப்போ சீமான் தம்பி கெத்து தானே அப்படிங்குது. அது சீமான் தம்பினா கெத்து தானேங்குது. அதான் அவார்டா, அது ரிவார்டா. அதுக்கு நூறு காசு இல்லை, நூறு கோடி கூட கொடுக்கலாம். அதை விட்டுவிட்டு உனக்கு நூறுரூவா காசு வேணுமா? தலைவர் காசு, தலைவர் காசு. இவர் தான் செக்கெழுத்த செம்மல், இவர் தான்டா, இவர் தான். எட்டு மாதங்கள் வெள்ளையனை எதிர்த்து போரிட்ட பெரும் புரட்சியாளர்கள் மா மருதீர்வர் வாரிசு அவர் தான், அவர் தான். கணவனை ஐயோ விடுப்பா, என்னத்தையாவது பேசி பத்து வருஷம் பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பேசித்தான், பதிமூணு வருஷம் இங்கே பேசித்தான். என் மீனவனை அடிச்சுன்னா உன் மாணவனை அடிப்பேன். அலுவலகம் போய் சேரல, பின்னாடியே காவல்துறை வந்து கமான் சீமான் கமான், எங்க வாப்பா வாப்பா, புழல்ல கொண்டு அடைக்க போய் உள்ள போய் பெட்டியை தூக்கிட்டு போனவனை ஓடி அந்த வாக்க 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 வண்டியில இருக்கு, டயர் தேயுது, புகையை மூக்கில் அடிக்குது, அப்படியே பறக்குது. இங்கிலீஷ் படம்லாம் அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் வேலூர்ல கொண்டு அடைச்சிட்டாங்க.
ஆறு மாசம். இப்போ என்ன தெரியுமில்ல, உறுதியா உறுதியா வழக்கு இருக்கு. ஏன்னா என் தங்கச்சி எல்லாம் பேசுனா அது ஒரு தலைப்பை வச்சுக்கிட்டு பயங்கர. ஏன்னா நீங்க அவ்வளவு கருத்து செறிவுள்ள பிள்ளைகளை வளர்த்து வச்சிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. நேரம் பத்தல, என்ன ஏதோ போனா போகுது கடைசியா பேசிட்டு போன்னு விட்டுருக்காங்க. அதுல எங்க அம்மா கிஷோர் ஜகான் கோ என்ன ஏன் நீ நீ ஸ்டாப் பண்ணாய், நீ ஏன் இறக்கினாய்? அதுக்கு என் சின்னம்மா சின்னவனை தான் விடணும் மாவீரனை. ஓய் ஆங்கிரி பி ஹாப்பிமா. அதான் அவர் ஆங்கிரியா தான் சொல்லுவாரு. ஆ ஏதாவது சொன்னோம்னா எங்க வீட்டில் வீரான்னு ஒருத்தர் இருக்கான், அவன் அவனை வந்து அவங்க அம்மா திட்டும், வீரா அப்படின்னு. ஓய் ஆங்கிரி ஒன்னே இல்லைடா, அவன் அண்ணனை சொல்கிறேன்டா அப்படின்னு. பி ஹாப்பி அப்படின்ட்டு போவான். அது மாதிரி அம்மாவுக்கு சொல்கிறேன், why angry always be happy. இந்த மேடையில் இன்னொரு மேடை நமக்கு ஒன்றும் ஒரு பிரச்சனையா, ஒரு தங்கச்சியை கெடுத்திருக்கான் அன்னைக்கு, நாளைக்கு எங்கே பண்ணுவானோ எவன் பண்ணுவானோ ஏதோ ஒரு பிரச்சனை. போராடிட்டே இருக்கணும். நமக்கு போராடுவதற்கே பிறந்தவங்க நம்ம. என் பங்காளி வடிவேல் சொன்னார்ல, நாங்கள்லாம் படுக்கும்போது ரெண்டு புல்லட்டை சாப்பிட்டு தலைவலி காய்ச்சனா ரெண்டு புல்லட்டு தான். டேய் பிரச்சனைகளை போர்வையா போத்துட்டு தூங்குறவங்கடா. அப்படி நம்ம பிரச்சனையிலே பிறந்து பிரச்சனையிலே வளர்ந்து பிரச்சனையிலே பெட்ஷீட்டா போட்டு படுத்து. அதுதான் நான் காலையில் எந்திரிச்சோன்ன பாக்கித்திட்டு ஜிம்மில் இன்னைக்கு என்னப்பா பிரச்சனை? அது ஒன்றும் இல்லைன்னு இனிமேல் வந்தால் சொல்கிறேனே. ஐயோ ஐயோ என்னை பெத்த அம்மா இந்த வரத்தை எங்கிருந்து வேண்டி வந்தாங்களோ இந்த தமிழ் சமூக மக்கள். அதனால இந்த ஐயனார் போய் ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அப்படின்னு. அதனால அந்த ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வாங்கினால அனுமதி. தயவு செய்து காவல்துறை அதிகாரிகளே அவன் மேலே போடுங்க வழக்க, எங்களை எங்களை விட்டுருங்க ப்ளீஸ் ப்ளீஸ். எங்கள் கோட்பாடை தெரிஞ்சுக்கிறங்க. வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு, சிறை அதை நிறை, தடை அதை உடை, படையை பெருக்கு தடையை நொறுக்கு, இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. இதுதான் எங்களுக்கு எங்கள் கோட்பாடு. நூற்றி முப்பத்தி எட்டு வழக்கு, இதில் போட்டால் நூற்றி முப்பத்தொம்போது, முப்பத்தி ஒம்பது, நாற்பது, அப்போ நாற்பத்தொன்று இப்படி எண்ணிட்டு போவோமே வெளியே. ஜெயில் கட்டினது எங்களுக்கு தான். பங்காளி வடிவேல் சொல்லால, சிறை பறவிடா, நாங்கெல்லாம் சிறை பறவிடா. எத்தனை எஃப்ஐஆரை பார்த்துருக்கு. அதனால இந்த வன்புணர்வு படுகொலையை உடனடியாக நடவடிக்கை எடுத்து அது தண்டிக்கப்பட்டார்கள் குற்றவாளிகள் என்கிற செய்தி வராமல் காலம் கடத்தி கொண்டு போவதுதான் மிகுந்த மனவழியை தருது. தங்கையை வன்புணர்வு செய்து கொலை செய்தது, அவள் பட்ட அந்த உயிர் வலி, அவள் பட்ட அந்த துயரத்தையும் தாண்டி அதை மூடி மறைக்க அவ மேலே குற்றச்சாட்டு, அவ கஞ்சா குடிப்பா, அவ பல பேரோட தொடர்பு, இதெல்லாம் எப்படி இது பாருங்க.
ஆனாலும் நம்ம வந்து பெண்களை போற்றோம். கங்கைங்கிறோம், காவிரிங்கிறோம், யமுனாங்கிறோம், சரஸ்வதிங்கிறோம், தெய்வங்களை எல்லாம் பெண் தெய்வங்களாக வச்சிருக்கோம். அவளை கற்பழித்து கொன்னுட்டு அந்த மண்ணில் தான் சரஸ்வதி பூஜை நடத்துகிறோம். என்னை எடுத்துக்கிறங்க, நாங்கள் சைவர்கள் என்று காட்டுவதற்காக நான் திருநீர் அணிய ஆரம்பித்தேன். எனக்கு இந்த பழக்கம் இல்லை, இறை நம்பிக்கையற்றவன். ஆனால் இந்த பணியை செய்ய வரும்போது என் தலைவனுக்கும் கிடையாது. ஆனால் ஒரு தேசிய விடுதலைக்கு நிற்கிற மகன், ஈழ தாயகத்தை என் தலைவன் வென்றிருந்தால் தமிழ் தேசியத்திற்கென்று மெய்யியல் கோட்பாடு வழிபாடு நிறுவப்பட்டிருக்கும். எங்களுடைய இறை முருகன், எங்களுடைய மூதாதை ஆதிப்பாட்டன் சிவன், மாயோன், கொற்றவை எங்கள் குலதெய்வங்கள் போற்றப்பட்டிருப்பார்கள். குல முன்னோர், இன முன்னோர் அதெல்லாம் இருந்திருக்கும். அதுல தலைவருக்கு அதில் உடன்பாடு. ஆனால் அவர் வணங்கலை, அது மாதிரி நான் வணங்கலை. ஆனால் இந்த நிலை, இந்த வேலையை செய்ய வந்த பிறகு மூன்று சுவத்தில் வீடு கட்ட முடியாது, நாலு சுவரும் வேண்டும். அந்த சுவர் தான் என் பண்பாட்டு சுவர், என் வழிபாட்டு சுவர், என் மனையில் கோட்பாட்டு சுவர். வேர் தேடி பயணிக்கிற போது என்னுடைய வேர், என்னுடைய இறை முருக திருமகன். அதனால முருகனை வணங்கும் போது நாங்கள் சைவ மரபினர் என்பதற்காக திருநீரிட்டேன். அப்ப என் மனைவி திருநீரை வச்சுக்கிட்டு எங்க திரும்பும்போது பூஜாரி இருக்கிறதுனால கும்பிட்டோன்னா இப்படி கும்பிட்டு போகணும். வந்து சரி கும்பிட்டு திருநீரை கொடுத்து பூசணும். என் பிள்ளைகளுக்கு பூசி விட்டு எல்லாரும் பூசிட்டு உட்காரணும். இது குங்குமம் வைக்கணும். ஏன்னா நாங்கள் பெண் தெய்வத்தை, என்னுடைய குலதெய்வம் வீரமாகாளி, பெண் தெய்வத்தை வணங்குறதுனால நான் வைக்கணும். அது வைக்கும்போது எங்கள் மாமா சொல்லுவாங்களாம், நாவுக்கரசர் காளிமுத்தவர்கள், ஆம்பளை குங்குமம் வச்சா அவனை நம்பக்கூடாது அப்படின்னு. என் மனைவி சொல்லும்போது எப்படி குங்குமம் வைக்கிறது, இது என்னடா பெரிய கொடுமையாக இருக்குது. நான் சிவகங்கையில் போய் காரைக்குள்ள தங்கியிருக்கேன். எங்கள் பூசாரி வந்து ஒரே தான் அழுகிற, அப்படி ஆத்தா கோபத்தில் இருக்குடா அப்படின்னு. நான் என்ன பண்ணேன், என் புள்ள வாரு திருநீர் வச்சுட்டு போகிறான், என்னை மறந்துட்டான், குங்குமம் வைக்கலன்ட்டு இவ்வளோ பெரிய குங்குமத்தை கொண்டாந்து, டே தினேஷ் வண்டியில் வீடா ஞாபகப்படுத்துகிறா, போகும்போது வரும்போதெல்லாம் குங்குமம் வைக்கிறது, குங்குமம் வைக்கிறேன். ஏன்? பெண்களை தெய்வமாக போற்றிய மரபினர் நாங்கள் என்பதாலே. பெண்ணை போற்றாத எந்த சமூகமும் விடுதலை அடையாது, பெருமை அடையாது. உலக நாடுகளில் நியூசிலாந்து நாட்டை பெருமையாக பேசுகிறார்கள் என்றால் பெண்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கும் அந்த நாடு என்று. தமிழ் தேசிய குடியரசு, தமிழ் தேசிய அரசு, பிரபாகரனை தலைமையேற்று நடத்துகிற அரசு இங்கே மலர்கிற போது பெண்கள் பெரிதும் போற்றப்படுவார்கள், மதிக்கப்படுவார்கள். இங்கே நூத்தி பதினேழு இடம் சட்டசபையிலே, இருபதுக்கு இருபது பாராளுமன்றத்திலே சீமான் கொடுக்கலாம், ஆனால் வெல்ல மாட்டார். வென்றால் கொடுக்கலாம். வெல்லும் போது கொடுப்பதை விட கொடுத்து வெல்வதுதான் வரலாற்றில் பெரும் புரட்சி.
என் தங்கை மலேசியாவில் மருத்துவக் கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறார், சந்திரபிரபா. நான் வரவான், நீ வேலை எடுக்கு உனக்குன்னா வரவேணாம் தங்கச்சி, நாங்கள் பார்த்துக்குறோம். நிறைய மருத்துவ தங்கைகள், நம்ம தங்கச்சிகள், மகளிர் பாசறை பிள்ளைகள், இல்லை இல்லை நான் வர்றேன்னு அங்கிருந்து வந்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து வந்து வந்திருக்கிறார்கள். அவள் குரல் மிக வலிமையான குரல். காஸ்ட்லி ஓட்டர்ஸ் வச்சிருக்கிறது. நீ ஓட்டுக்கு காசு கொடுப்ப ஆயிரம் ஐநூறு லட்ச ரூபாய் போக வர ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கு டிக்கெட் போட்டு வந்து ஒரு ஓட்டை எனக்கு போட்டுக்காம பாரு என் தம்பி தங்கச்சி, அதுதான் இந்தியாவிலே காஸ்ட்லி ஓட்டு. அப்படி இந்த மாதிரி கொடுஞ்செயல்களை அறவே வேறு இருக்க வேண்டும். பெண்களை போற்றுகிற ஒரு புனிதமான நாடாக இந்த நாட்டை நாம் படைக்க வேண்டும். பெண்மையை போற்றுவோம், பெருமைமிக்க நாடாக மாற்றுவோம் என்கிற உறுதிமொழியை ஏற்போம். இந்த தங்கைக்கு, மருத்துவ தங்கைக்கு நிகழ்ந்த அந்த கொடுமைக்கு உடனடியாக அந்த மாநில அரசு, மேற்கு வங்க அரசு, இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து எல்லா குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும். ஒரே ஒருவனை ஒப்புக்கு கைது செய்து வச்சு நாடகம் போடுவதை நிறுத்த வேண்டும். தமிழ்நாட்டை ஆளுகிற தமிழ் மாநில அரசு, தமிழ்நாட்டு அரசு, இந்த உங்களுடைய கூட்டணியில் இருக்கிற அம்மா மம்தாவுக்கு உங்களுடைய நட்பில் கூட்டா கூட்டணியாக இருக்கிற ஐயா நரேந்திர மோடி அவர்கள் அரசுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும். நீங்கள் காசு வெளியிடும் போது ஐயா ராஜ்நாத் சிங் வந்தார். நீங்கள் சொல்கிறீர்கள், ஐயா எடப்பாடி சொல்கிறார்கள், நாங்களும் தான் அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு எங்களுடைய தலைவிக்கு காசு வெளியிட்டோம். அப்போது பிஜேபியில் கூட்டணியில் இருந்தார்கள், எங்க கூட நாங்கள் அவர்களை அழைக்கவில்லையே, அவர்களை கூட்டி வந்து வெளியிடவில்லை, நாங்களாக தான் வெளியிட்டோம் என்று சொல்கிறார். அதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்களின் மறுப்புரை, கூட்டணியில் இருந்தார்கள், அவர்கள் தலைவிக்கு காசு வெளியிட்டார்கள், ஆனால் பிஜேபி அவர்களை மதிக்கவில்லை, அவர்கள் வரவில்லை. கூட்டணியில் இருக்கிற கட்சிக்கு வரவில்லை, மதிக்கவில்லை. கூட்டணியில் இல்லாத கட்சி உங்களை மதிக்கிறது, வரவேற்கிறது, வருகிறது என்றால் இப்ப உண்மையிலே கூட்டணி யார் என்பது எங்களுக்கு புரிகிறது. இங்கே பேசிய தங்கச்சி எல்லாம் பேசினார்கள். ஐயா ஆர் எஸ் பாரதி நான் மதிக்கிறேன், மதிப்பிற்குரிய பெருந்தகை. என்னை முட்டா பயல் என்கிறீர்கள். ஆம், முட்டாள் என்றால் என்ன தெரியுமா? தேர் ஓடும்போது தேரை நிறுத்துவதற்கு முட்டு கொடுத்து நிறுத்துறாள் முட்டாள். உங்களுடைய திராவிட அந்த சிக்கு புக்கி ரயில் தேர் இருக்குல்ல, அதை ஒரு முட்டு கொடுத்து நிறுத்த போற முட்டாள் நான் தான். மடையன் என்றால் அறிவற்றவன் என்று பொருள் அல்ல. மடையன் என்றால் பாசனத்திற்கு பயன்படுத்துகிற மடையை போதுமான அளவுக்கு தண்ணீர் வெளியேறிட்டது அடை என்று மடையை உள்ளே நீருக்குள் மூழ்கி அடைப்பவன் மடையன். மடையை அடைப்பவன் மடையன். சண்டாளன் என்றால் சண்டையில் சிறந்தவன், சண்டை ஆளன் சண்டாளன். படவா என்றால் படையோடு வா, சண்டாளா படவா என்றால் சண்டை ஆளனே படையோடு வா என்பதை சுருக்கி.
புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது ரொம்ப விளக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அவர் சொல்றாரு என்னைய, ஏ முட்டா பயல, அவர் என்ன போட்டா உனக்கு என்ன, என்ன போட்டாலும் என்ன, எதுக்கு அங்கிய மாத்தி சங்கி ஆயிட்டீங்களேங்கிறதா எங்க வருத்தம். கருப்பு பேண்ட் தானே ஐயா போட்டுக்கிட்டு இருந்தார், கருப்பு காலாடை. திடீர்னு காக்கி ஆர்எஸ்எஸ் போடுற நேரத்தில் போட்டு, பாரு உன் மனைவியை பார் சரவணா, அப்படியே சந்திர முகியாவே மாறிட்டாளே. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த என் உயிரினும் இனிய உடன் பிறந்தார்களே பாருங்கள், உங்களவள் அங்கியை மாத்தி சங்கியாவே மாறிட்ட. திமுக எவன் எதிர்த்தாலும் இந்த மண்ணிலே சங்கி. நாங்க சங்கி, நீங்க லுங்கி அங்கியா? நீங்க யாரு? நீங்க யாரு? எப்படி இருக்கு பாருங்க. எதிர்கட்சி கோபேக் மோடி, ஆளுங்கட்சி welcome Modi. எதிர்கட்சி கருப்பு பலூன், கருப்பு கொடை, கருப்பு கொடி. ஆளுங்கட்சி வெள்ளை கொடை, காவலர்களுக்கெல்லாம் காவி உடை. எப்படி இருக்கு? ஆளுநரை மாற்று, அது ஆறு மாசத்துக்கு முன்னாடி, அது வேற வாய். ஆளுநர் மாளிகையில் இந்த நூறுரூவா பிச்சைக்கார காசுக்கு அதுக்கு போய் நின்றுக்கிட்டு கையை கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது. அண்ணாமலை தம்பி ஊழல் பட்டியலை அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரமா இவர் அவர் இவர் இவர் திட்ட அவர் திட்டாரு. அப்புறம் கடைசியா நீ ஊழல், நோ ஊழல், நோ கரப்ஷன், முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் முன்னாடி வா, அதெல்லாம் முடிஞ்சுச்சு. என்ன கொடுமைடா சாமி இது. எங்கள் அண்ணன் ப்ரோஸ் கொடுமை சரவணாங்க மாதிரி இது கொடுமை சாமி இது. இந்த ஆளுநரை மாற்ற சொல்லி போராடுகிறவர்கள் தான். ஆளுநர் விருந்தில், இந்த விருந்தில் திமுக கட்சி பங்கேற்காது. அது ஐயா எடப்பாடி பழனிசாமி நல்லா கேட்குது. அப்ப நீங்க பங்கேற்றில கட்சி வேற ஆட்சி வேறையா? திமுகவின் தலைமை தானே கட்சியின் தலைமை, ஆட்சியின் முதல்வர் தானே கட்சியின் தலைமை. உங்களையும் என்னையும் இந்த மக்களையும் எப்படிப்பட்ட ஆட்களை அவங்க கருதி இருக்கிறார்கள் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். இப்போ மாற்ற சொன்ன ஆளுநர் தான் அவர். இப்போ சலவைக்கு போட்டு வாங்கி வச்சிருக்காங்களா என்ன? அதே ஆள் தான். அவர் படித்து ஐபிஎஸ் எழுதினாரா தெரியல, பார்த்து எழுதினாரா தெரியல. அவன் ஒரு மனநோய் கொண்ட அரக்கு இருக்கேன். கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் சேர்க்க வேண்டிய ஆளை கொண்டு ஆளுநர் மாளிகையில் உட்கார வச்சு ராஜ்பவனில் படுக்க வச்சிருக்கான். அப்படி எந்த பல்கலைக்கழகம் எந்த விழாவுக்கு போனாலும் கருப்பு சட்டை போடக்கூடாது. அப்போ உன் பிளாக் ஹெட்ஸ் எல்லாம் எல்லாம் மாட்டி விட்டு கழட்டி விட்டு வெள்ளையை போட்டு விட்டுருவியா? கருப்பு கழட்டிடணும், கோட் போடக்கூடாது. பெண்கள் கருப்பு தாவணியம் போட எல்லாம் எடுத்துடணும். ஒருவேளை கருப்பு ஜாக்கெட் போட்டாலும் கழட்டிடணும். இது ஒரு நோய், கழட்டிடணும். இப்படிதான் நடக்குது. பெரியார் பல்கலைக்கழகத்தில் அண்மையில் நடந்த பல்கலைக்கழக விழாக்கள் எல்லாம் கருப்பு சட்டை போட்டால் கழட்டிட்டார். இப்போ என்ன கழட்டினா நான் அப்படி கருப்பாக தான் இருப்பேன்.
அப்ப என்ன பண்ணுவ நீ? ஏ சட்டை கழட்டினாலும் கருப்பா இருக்காயா, அப்ப என்ன பண்ணலாம்? வா சந்தனத்தை பூசி விடு, இல்லை தீ வச்சு கொளுத்தி விடு, எல்லாம் வெந்து அப்படி வெள்ளையா தெரியும். ஏண்டா உண்மையிலே நீங்க அறவைக்காட்டு பைத்தியங்களாடா நீங்க? சர்ரா சட்டையை கழட்டிட்ட மண்டையில் இருக்க மயிர என்னடா பண்ண, பூரா கருப்பா இருக்க சரைச்சி விடுவியா? என்ன வேலை பாபா? ஏன்னா உங்களை எப்படா உங்களை எல்லாம் நாங்கள் உங்களோட வாழை நாங்கள் வாங்கி வந்த வரம் என்னதான்டா, என்னதான் சொல்லு? சீ கருமம். ஏய் இனிமேலாவது பார்த்து போப்பா, அப்படி பேச கூச்சப்பட்டா போகாதப்பா விழாவுக்கு. கருப்புனா இந்த மண்ணில் இருக்க எல்லா பேரும் கருப்பன் தான்டா. இப்போ கோயிலுக்கு போகாத, என் சாமியெல்லாம் கருப்பாக இருக்கும். இப்போ வெள்ளை அடிச்சதான் உள்ள வருவீங்களா நீங்கள்? என்ன செய்யுது? சரி, இந்த கர்மம் தொலையட்டும். தங்கச்சிக்கு நடந்த கொடுமை இதோட முடியட்டும். இனி இந்த மண்ணில் இது போன்ற வன் செயல்கள் கொடுஞ்செயல்கள் தொடராமல் இருக்கட்டும். ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் தலைவர் பிரபாகரனின் பிள்ளைகள் நாம் இது போன்ற குற்றச் செயல்கள் நிகழாமல் தடுக்க உறுதி இருக்கணும். ஒரே வழிதான் இருக்குது, அதிகாரத்தை பிடி, அநீதியை எதிர்த்து அடி. இதை தவிர வழி கிடையாது. அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரம் நம் மக்களுக்கானது, வேற வழியே கிடையாது. எல்லா துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே. எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான் சாதனை. அந்த சாதனை தான் வெற்றி என்கிற மருந்து. அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு எதிர்வருகிற இருபத்தி ஆறு தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தை முன்வைத்து என்னுயிர் தம்பி தங்கைகளே எழுங்கள், இனமான பிள்ளைகளை எழுங்கள், களத்திலே நில்லுங்கள், வெல்லுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை மலரும் தமிழ் தேசிய ஆட்சி அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.